அரோகரா.
இங்க பாருங்க.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சுப்பிரமணியர்.
அரோகரா. அரோகரா.
பெரிய அற்புதம் ஒன்று நடந்திருக்கு. என்னால் இந்த இடத்துல நிற்கவே முடியல. நான் வந்து நான் அஞ்சு வருஷமா ஒரு லேண்டுக்காண்டி எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ, ஒரு சிங்கிள் பேரண்ட் நின்று நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். இங்கே வந்தேன். வந்த உடனே சாமி சொன்னாங்க, நீங்கள் வந்து எனக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. பண்ணிட்டு அடுத்து ஒரு வாரம் வாங்கன்னாங்க. நான் வந்த உடனே சாமி சொன்னாங்க, உங்களோட இருபதாவது நாளில் உங்களுக்கு இது சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பெரிய மிரக்கல் மாதிரி. அது எப்படி நடந்துச்சு, என்ன பண்ணுச்சு, என்னால் இந்த இடத்துல நின்று அதை சொல்லவே முடியல. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை சாமியால் நான் அனுபவிச்சிருக்கேன். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நல்லது நடக்கணும்னு நானும் இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நம்ம சாமி வந்து நம்மளுக்கு ஒரு கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருந்து, என்னோட கிராமத்தில் நான் இங்கே பெரிய சக்ஸஸாக நிறைய பிஸ்னஸ் எல்லாம் வச்சுருந்தேன். ஆனால் என் கிராமத்தில் போய் அந்த லேண்டை வந்து அப்பாட் அப்பாட்ட இருக்கிற லேண்டை மகன்கிட்ட சைன் வாங்காமல் நான் வாங்கிட்டேன். அப்போ மகன் வந்து அதை கேஸ் போட்டான். இது வந்து கண்டிப்பாக நடக்காதுன்னு பெரிய பெரிய வக்கீல்லாம் சொல்லிட்டாங்க. இதை எப்படி இருந்தாலும் அந்த பையன் கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு இது செல்லுன்னாங்க. ஆனாலும் எனக்கு ஏதோ தெரியல, சாமியை வந்து பார்த்தேன். இருபதாவது நாளில் உங்களுக்கு சக்ஸஸ்ன்னு சொன்னாங்க. அதே இருபதாவது நாளில் அவங்க கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உங்கள் பக்கம் ஜெயிச்சிரும்ன்ட்டு. அடுத்த பௌர்ணமிக்கு நான் வந்தேன். இங்கே வந்தப்ப சாமி சொன்னாங்க, உனக்கு கோர்ட்டில் கேஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னாங்க. அதே மாதிரி எனக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க கோர்ட்ல இருந்து, என் பக்கம் தீர்ப்பு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால இதை வந்து என்னால் எப்படி இதை சொல்றதுன்னே தெரியல. அந்த ஒரு சந்தோஷத்தை நான் வந்து என் லைஃப்ல வந்து மறக்கவே மாட்டேன். சாமிக்கு வந்து எப்படி நம்மளால ப்ரே பண்ண முடியும், அவங்களே ஒரு இது, அதுக்கும் நம்ம அவங்களால என்ன பண்ண முடியும், அது எல்லாமே நான் செய்யறதுக்கு கடமைப்பட்டு உங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சாமியை நம்பி நம்ம வந்தவங்க என்னைக்கும் கைவிடப்பட மாட்டோம். ஆனா சாமி வந்து லேட்டா உங்களை நம்மளை பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு கோபம் எனக்கும் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க நம்மளை கூப்பிட்டுட்டாங்க, எல்லாமே சக்சஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் நடக்கும். அதனால நீங்க நம்பி எல்லாரும் வரலாமா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி சாமி.